அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு முறை ஹஜ்ரத் இமாம் ஜாஃபர் சாதிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு ஊருக்கு போய்க் கொண்டிருந்த போது மாபெரும் கிறிஸ்தவ பாதிரிகள் கூட்டம் நடந்து கொண்டிருப்பதை பார்த்து ஆர்வம் மிகுதியால் அங்கு சென்றார். சுமார் 1000 பாதிரியார்கள் கலந்து கொண்ட கூட்டம் அது. முஸ்லிம் ஒருவர் வருவதை உணர்ந்த தலைமை பாதிரி இமாம் அவர்களை அழைத்து அவர் முஸ்லிமா என்று கேட்டு உறுதிப்படுத்திக் கொண்டார். பின்னர் அவரிடம் இஸ்லாம் கூறும் சொர்க்கத்தின் அமைப்பில் தனக்கு 3 சந்தேகங்கள் இருப்பதால் அதனை இமாம் அவர்கள் தீர்த்து வைக்க வேண்டும் என்றும் கேட்டார். இமாம் அவர்கள் அதற்கு ஒப்புக்கொண்டார்கள். முதல் சந்தேகம், சொர்க்கத்தில் ஒரு மரம் இருப்பதையும் அதில் அனைத்து சொர்க்கவாசிகளும் எவ்வளவு கனிகளை பறித்தாலும் கனிகள் குறைவதே இல்லை என்று உங்கள் மதம் கூறுகிறது, அது நம்பும்படியாகவா இருக்கிறது? அல்லாஹ்வால் முடியும் என்று கூறாமல் புரியும்படியாக தகுந்த சாத்தியங்களுடன் பதில் கூறுங்கள் என்றார் பாதிரி. இமாம் அவர்கள் அமைதியாக கூறினார்கள், மிக எளிமையான பதில் தான். ஒரு மெழுகுவர்த்தியில் எத்தனை மெழுகுவர்த்திகளை ஒளியேற்றினாலும் முதல் மெழுகுவர்த்தியில் ஒளி குறைவதில்லையே. பாதிரியார் புன்முறுவலுடன் ஏற்றுக்கொண்டார். அடுத்த கேள்வி, சொர்க்கத்தில் உள்ள சொர்க்கவாசிகள் எதை உண்டாலும் எவ்வளவு உண்டாலும் மலஜலம் கழிப்பதில்லையாமே, அதெப்படி சாத்தியம்? இமாம் அவர்கள் பதிலளித்தார்கள், தாயின் வயிற்றில் இருக்கும் சிசுவுக்கு உணவளிக்கப்படுகிறது, அது மலஜலம் கழிக்கிறதா? உலக உதாரணங்களை கொண்டு பதிலளிக்கப்படுவதில் தலைமை பாதிரிக்கு திருப்தி, முகத்தில் சந்தோஷம். சரி, மூன்றாவது சந்தேகத்தையும் தீர்த்து வையுங்கள். சொர்க்கத்தில் ஒரு சுனை இருக்கிறதாமே, அதில் அறுசுவை நீரும் கிடைக்குமாமே, ஒரே சுனையில் அதை எப்படி முடியும்? இமாம் சொன்னார்கள், மனிதனின் கண்ணீர் உவர்ப்பு, உமிழ் நீர் இனிப்பு, சிறுநீர் காரம், மலம் வேறு சுவை. இதெப்படி ஒரே ஒரு உடலில் சாத்தியமோ? அப்படித்தான் இதுவும். பதில்களை கேட்ட அத்தனை பாதிரிகளும் ஆச்சரியம், திருப்தி. சபையில் ஒரே ஆரவாரம். தலைமை பாதிரி கூறினார், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். அவ்வளவுதான். ஒருவர் பின் ஒருவராக 1000 பாதிரிகளும் ஈமான் கொண்டனர். இஸ்லாம் வாளால் பரவவில்லை, இப்படி இமாம்களாலும் பரவியது. அல்லாஹு அக்பர்.